அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil lightsoff. Dear friends, நீங்க இப்போ தான் எங்களுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்துங்க. தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம சேனலை இன்னைக்கு தான் முதல் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல டாட் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இல்லைங்க நீங்க ரெகுலரா போடுற எல்லா வீடியோவும் நாங்க தினந்தோறும் பார்க்குறோம் என சொல்லுறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹை போடுங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போய் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் ஆதரவாக இருந்து ரெகுலரா நாங்க சிறப்பாக வீடியோ போட உத்வேகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாலத்தீவுகளில் சீன சார்புடைய ஜனாதிபதி முகமது முய்சு சீனாவிடமிருந்து ஆபத்தான ஆயுதங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை கையெழுத்திட்ட சில நாட்களில் மாலத்தீவின் கடற்பரப்பில் ரோந்து செய்வதற்காக அன்மேண்ட் ட்ரோன்களை துருக்கி நிறுவனத்திடமிருந்து வாங்குவதற்காக டிஃபென்ஸ் டீல் ஒன்றை போட்டிருக்காங்க. அதைத் தொடர்ந்து ஆளில்லாத விமானங்கள் மார்ச் 3ஆம் தேதி மாலத்தீவுக்கு வழங்கப்பட்டு அந்த ட்ரோன்கள் இப்ப நூனு மாஃபாரு சர்வதேச விமான நிலையத்தில் இருக்கு. ஆனா அது எத்தனை என்பது அதிகாரப்பூர்வமா தெரியல. இது துருக்கி நிறுவனமான பெக்ரானின் TB2 drone ஆகும். ட்ரோன்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. மாலத்தீவின் பிரசிடென்ட் முய்சு நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மாலத்தீவு எந்த நாட்டின் கொல்லைப்புறத்திலும் இல்ல, எங்களது நாடு 9 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் கொண்ட தீவு, பிராந்திய பொருளாதார மண்டலத்தை கொண்ட பெரிய நாடு, இந்திய பெருங்கடல்ல முக்கியமான நாடும் கூட. மாலத்தீவு கடற்பரப்பில் 24/7 24 மணி நேரமும் 7 நாட்களும் மானிட்டரி சிஸ்டங்களை நிறுவி பாதுகாப்பு கட்டுப்பாட்டை உறுதி செய்ய இம்மாதம் செயல்பட உள்ளது என்று முய்சு கூறினார். இந்த ஆர்மி ட்ரோன்களை வாங்குவதற்கு வசதியாக விதிகளில் திருத்தப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன்கள் வாங்க மாநிலத்தின் தற்போதுள்ள பட்ஜெட்டில் இருந்து $37 மில்லியன் ஒதுக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலை, கடல் மற்றும் வான்வழியாக மாலத்தீவுகள் பாதுகாக்கவும் மாலத்தீவ்ஸ் நேஷனல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் MNDF-க்காக நவீன தளங்கள் மற்றும் உபகரணங்களை அரசு வாங்கியுள்ளது என பாதுகாப்பு அமைச்சகம் கூறியிருக்கிறது. இந்த தீவிலிருந்து மார்ச் 10ஆம் தேதிக்குள்ளாக இந்திய ராணுவ துருப்புக்களை இந்தியா திரும்ப பெறுவதற்கு முன்பாக 3 விமான தளங்களிலும் இந்த பணியை தொடங்கும். மே 10ஆம் தேதிக்கு பிறகு இந்திய ராணுவ வீரர்கள் சிவில் உடையில் இருப்பவர்கள் கூட தனது நாட்டிற்குள் இருக்க மாட்டார்கள் என்று மாலத்தீவின் ஜனாதிபதி முய்சு உறுதிபட கூறியிருக்கிறார். இந்நிலையில மாலத்தீவு தவறான முடிவு எடுத்ததுனால இப்ப இந்தியா ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க. அதனால இந்தியாவிடம் மாலத்தீவின் முன்னாள் அதிபர் முகமது நாசித் மாலத்தீவு மக்கள் சார்பாக மன்னிப்பு கேட்டிருக்காரு. மாலத்தீவு ஒரு இயற்கையான சுற்றுலா தலம் உள்ள நாடு. அந்நாட்டுல வருமானத்துல பெரும்பகுதி வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மூலமாகவே கிடைக்கக்கூடிய நாடு. இப்ப அந்த துறை மூலமா வரும் வருவாய் பெரிய அளவுல பாதிச்சிருக்கு. ஏன்னா அங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகளில் அதிகமானவர்கள் இந்தியர்கள் தான். சீன ஆதரவு பெற்ற அதிபர் முகமது முய்சு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில மாலத்தீவுக்கும் சீனாவுக்கும் இடையே சமீபத்தில் கையெழுத்தானது பாதுகாப்பு ஒப்பந்தம் இல்ல, அது உபகரணங்களை வாங்கக்கூடிய சிறிய எக்ரிமெண்ட் தான். அதிபர் முய்சு சில உபகரணங்களை வாங்க விரும்பியிருக்காரு. அதுல முக்கியமா ரப்பர் தோட்டாக்கள் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகள் வாங்க விரும்பியிருக்காரு. அதற்காக ஒப்பந்தம் தான் இது. ஆனா மாலத்தீவுக்கு இன்னும் கூடுதலா கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் ரப்பர் தோட்டாக்கள் தேவை என்று அரசு நினைத்ததே மிகவும் துரதிருஷ்டவசமானது. துப்பாக்கிகளை வைத்தே ஆட்சியை நடத்திவிட முடியும்னு என்றார். இந்திய நிலைப்பாடு. இந்திய மாலத்தீவு மோதல் குறித்து சமீபத்தில் பேசிய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள், நாடுகளுக்கு இடையே தவறான புரிதல் எப்போது வேண்டுமானாலும் ஏற்படலாம். எந்த சிக்கலையும் ராஜதந்திர வழிமுறைகளின் மூலமாக தீர்க்க முடியும் என நம்புகிறேன். நம்ம மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். சில நேரங்கள்ல மக்கள் முழுமையான புரிதல் கூட இருக்காது. சில நேரங்கள்ல மற்றவருடைய சொல்லை கேட்டு மக்கள் தவறாக வழியில் நடக்க பார்க்கறாங்க. எனவே நாம புரிய வைக்க வேண்டும் என்றார். புதிய மாலத்தீவின் அதிபர் சீனாவின் ஆதரவு நிலைப்பாட்டை கொண்டவராய் இருப்பதால் அவர் வந்தது முதலே இரு நாட்டு உறவுகள் கடுமையா பாதிக்கப்பட்டது. எனவே அவர் இந்திய ராணுவத்தை மாலத்தீவிலிருந்து கிளம்ப சொல்லியிருந்தார். அதே போல மாலத்தீவுகளில் ஹைட்ரோகிராபிக் ஆய்வு நடத்த இந்தியாவை அனுமதிக்கக்கூடிய ஒப்பந்தத்தை நீடிக்கப் போவதில்லை என்றும் அறிவிச்சிருந்தார். மேலும் மாலத்தீவுல யார் அதிபராக பொறுப்பேற்றாலும் முதல்ல இந்தியாவுக்கு தான் அதிகாரப்பூர்வமான பயணமாக மேற்கொள்வாங்க. ஆனா இவர் பாரம்பரியத்தை கடைபிடிக்காம அதிபர் முய்சு அவங்க அதுக்கு பதிலாக துருக்கி மற்றும் சீனாவுக்கு சென்று வந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படி இந்தியாவினுடைய வரலாற்று பொறுப்பான அணுகுமுறையை நஷீர் ஒப்புக்கொண்டார். ஆனா இந்தியாவால் புறக்கணிப்பு பல்வேறு துறைகளிலும் குறிப்பா சுற்றுலாத்துறையில் ஏற்பட்டுள்ள விளைவுகள் மிகப்பெரிய பாதிப்பை மாலத்தீவுகள் பொருளாதார ரீதியாக மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால நான் மிகவும் கவலைப்படுகிறேன். மாலத்தீவு மக்கள் இப்ப வருந்துகிறார்கள். இது நடந்ததுக்கு நாங்கள் வருந்துகிறோம். அதனால மாலத்தீவை இந்திய மக்கள் புறக்கணிக்காம விடுமுறை நாட்களில் மாலத்தீவுக்கு வாங்க, எங்களுடைய விருந்தோம்பலில் எந்த மாற்றமும் ஏற்படாது என்று மாலத்தீவின் முன்னாள் அதிபர் முகமது நசீர் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா சுதந்திரம் அடைந்து 100 ஆண்டுகள் நிறைவடையும் போது 2047ஆம் ஆண்டுக்குள்ள நம்ம நாடு ஒரு வளர்ந்த நாடாக மாற வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையில் நாட்டின் பாதுகாப்பு எந்த வகையிலும் பாதிக்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று ஆர்மி ஜெனரல் பாண்டே அவர்கள் கூறியிருக்காங்க. நம் நாடு 45 முக்கிய டெக்னாலஜிகள் மற்றும் 120 உள்நாட்டு திட்டங்களில் மிலிட்டரி பணிபுரிஞ்சு வராங்க. இந்திய ராணுவ பார்வையானது நவீன சுறுசுறுப்பான தகவமைப்பு தொழில்நுட்பம் செயல்படுத்தப்பட எதிர்காலத்தில் பல போர்களை தடுக்கவும் வெற்றி பெறவும் திறமையுடையதாக வளர வேண்டும் என்று கூறியிருக்கிறார். நம் நாட்டில் தீர்க்கப்படாத எல்லை பிரச்சனைகள் காரணமாக மோதல்கள் ஸ்பெக்ட்ரமில் உள்ள புதிய அச்சுறுத்தல்கள், சிக்கல்கள் புதிய போர்க்களங்களுக்குள்ள நகரும் சூழ்நிலையில் போர்க்களத்திற்கு ஏற்ப நாட்டின் பாதுகாப்பு தொடர்ந்து வளர்ச்சியடைய வேண்டும். அரசு இல்லாத குழுக்கள் நவீன ராணுவ தொழில்நுட்பங்களை அதிகமாக வச்சிருக்காங்க. இது ஆபத்துக்களை அதிகரிக்கும். இது ஆயுத மோதலை நவீன போராக மாற்றுது. அது நிலம், வானம் மற்றும் கடல், விண்வெளியிலும் என விரிஞ்சிட்டே இருக்குது. அதனால போர்க்களமானது மிகவும் சிக்கலானதாகவும் ஆபத்தானதாகவும் மாறிக்கிட்டே இருக்குது. அவை cyber, electro magnetic spectrum, information and விண்வெளி உள்ளிட்ட புதிய புதிய களங்கள்ல பல தளங்களிலிருந்து நவீனமான முறையில போர்கள் நடப்பதால நமது இந்திய ராணுவ போட்டித்தன்மையை தக்க வைக்க ராணுவ பன்முகத்தன்மையில அதிநவீனமான வளர்ச்சியை அடைய வேண்டி இருக்குது. அதை நோக்கி நம் நாடு 100 ஆண்டு நிறைவடையும் போது அனைத்து துறையிலும் மிகப்பெரிய சிறந்த வகையில் வளர்ந்த நாடாக ஆக வேண்டும் என உறுதியெடுத்துள்ளோம் என்று ராணுவ தளபதி ஜெனரல் மனோஜ் பாண்டே கூறியிருக்கார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செய்திகளோட நாளைக்கு சந்திப்போம். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.